ருத்ராட்சம் அணிந்தால் சிவனருள் கிடைக்கும். இது பலரின் மனதில் எழும் ஒரு கேள்வி. யார் அணியலாம், யார் அணியக்கூடாது? ஆண் பெண் என்ற பேதங்கள் உண்டா? இறைவன் இதையெல்லாம் பார்த்து அருள் தருவானா? இவை எல்லாமே நம்மை மெய்யிலிருந்து விலக்கும் பொய்யான எண்ணங்கள் தான். உண்மையில் ருத்ராட்சம் என்றால் உன்னை உறுத்தி உன்னை ஆக்கி உனக்கு உன்னையே உணர்த்தும் கருவி. சிவன் அருளை பெற இதனை அணிய வேண்டும் என்ற எந்த கட்டாயமும் இல்லை. அருள் எப்போதுமே நம் மீது பொழிகிறது. அதை அறிந்து உணர்வதே சிவனருள். அருள் ஒருபோதும் வெளியிலிருந்து வருவதில்லை. அது உன்னுள்ளே இருந்து உன்னாலே அனுபவிக்கப்படும் ஒன்று. நீ பேசும் ஒவ்வொரு வார்த்தையிலும் நடக்கும் ஒவ்வொரு நிகழ்விலும் அதனுள்ளே செயல்படுவது சிவமே. அப்படியானால் ருத்ராட்சத்தை ஏன் அணிய வேண்டும்? அது ஒரு அதிர்வலை கருவி. உன் உடலில் ஒரு நிம்மதியான அதிர்வை ஏற்படுத்தி உன்னுடைய மன அலைகளை சமநிலைப்படுத்தும் ஒரு சக்தி. உடலில் அணியும் பொழுது அதிலிருந்து வெளிப்படும் தெய்வீக அதிர்வலை உன் எண்ணங்களுடன் கலந்து உன் எதிர்மறை சக்திகளை தணித்து உன்னை அமைதிக்கும் ஆனந்தத்திற்கும் இட்டு செல்லும். நம்மை சுற்றி ஒரு ஒளி உடல் உள்ளது. அதை ருத்ராட்சம் வலுவாக்குகிறது. அதனால்தான் பிறருடைய எண்ண அலைகள், பார்வை, திருஷ்டி போன்றவை உன்னை தொட முடியாது. அதுவே சிவன் அருளின் பாதுகாப்பு வளையம். யாரேனும் ருத்ராட்சம் அணிந்திருக்கிறார்கள் என்றால் நம் பார்வை தானாகவே அதற்கே சென்று விடுகிறது. அதற்குள் இருக்கும் ஈர்ப்பு சக்தியே அதற்கு காரணம். அந்த ஈர்ப்பு உன் எண்ணங்களையும் உன் மனநிலையும் நிம்மதியுடன் வைத்திருக்கிறது. சிவன் ஒருபோதும் பேதம் பார்ப்பவன் அல்ல. இவன் அணிந்தான் இவனை அருள்வோம் என்று அவன் அருள்பவன் அல்ல. அவன் எப்போதும் எல்லோருக்கும் அனைத்திலும் அருள்பவனே. ருத்ராட்சம் என்பது அருளை உணர உன்னுள் மாற்றத்தை நிகழ்த்தும் கருவி. அணிந்து பாருங்கள், அது உன்னை உன்னால் மாற்றும். உன்னுள் உள்ள சிவனருளை நீயே உணர வைக்கும்.